ஆரணி பாராளுமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களை வந்தவாசி அருகிலே இருக்கின்ற
குன்னத்தூர் ஆர் தண்டபாணிசாமி திருக்கோயிலுக்கு பழுதடைந்த தார் சாலையை சிமெண்ட் சாலையாக மாற்றக் கோரியும், அங்கே பக்தர்கள் தங்குவதற்கு ஒரு நிழல் கூடையும், திருமணம் நடைபெறுகின்ற ஒரு திருமண மண்டபத்தையும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆகியிருக்கின்ற இத்திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடத்த கோரியும் கோரிக்கை மனுவை நேரில் சென்று இத்திருக்கோயிலுடைய முன்னாள் அறங்காவலர் குழு தலைவரும் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர் சவரன் ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களும் நேரில் சென்று எம்பி அவர்களை சந்தித்து பச்சாடை அணிவித்து கோரிக்கை மனுவை கொடுத்து வரும் ஆடி கிருத்திகை ஆடி முப்பத்தி ஓராம் தேதி இங்கிலீஷ் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று நடைபெறும் ஆடி கிருத்திகை விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்கவும் அன்னதானத்தை தொடக்க வைக்குமாறு நம்முடைய அன்னதான கமிட்டி தலைவருடைய அழைப்பை விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று கண்டிப்பாக திருவண்ணாமலை ஆர் குன்னத்தூர் தண்டபாணிசாமி திருக்கோயிலுக்கு, போளூர் அருகிலே இருக்கின்ற திருக்கோயிலுக்கு கண்டிப்பாக வருகிறேன். இந்த கோயிலுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் மற்றும் எண்ணற்ற உதவிகளையும் நிச்சயமாக செய்வேன் என்று உறுதியளித்த நம்முடைய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினரும் தொகுதியினுடைய தேவைகளை அறிந்து தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொண்டிருக்கின்ற ஆரணி தொகுதி பாராளுமன்ற மக்களுடைய நல்ல அபிமானத்தை பெற்றிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களை ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. அவர் ப பணி தொடர, மக்கள் பணி தொடர அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.